Villupuram மாவட்டம் வளவனூர் பேரூராட்சியில் அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமைச் சீட்டுகளை முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி. சண்முகம் வழங்கினார். வளவனூர் பேரூராட்சியில் அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமைச் சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி பேரூராட்சி தலைவர் முருகவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி. சண்முகம் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு உரிமைச் சீட்டுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி பொறுப்பாளரும் தகவல் தொழில்நுட்ப மண்டல துணை செயலாளருமான ஜெகதீஸ்வரி, முன்னாள் நகர அவைத்தலைவர் நாராயணன், ஒன்றிய செயலாளர்கள் சுரேஷ் பாபு, கண்ணன், ராமதாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே கடல் அரிப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். ரோச்மா நகர் என்ற கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு கடல் சீற்றம் காரணமாக கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அதிகாரிகள் பலரிடம் முறையிட்டும் பலனில்லை என்றும், இதனால் அதிருப்தியடைந்த கிராம மக்கள் கடல் நீர் ஊருக்குள் புகும் அபாயத்தை தடுப்பதற்காக தாங்களாகவே ஒன்றிணைந்து சாக்கு பைகளில் மணலை நிரப்பி கடல் அரிப்பை தடுக்கும் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டனர். மேலும் தங்கள் கிராமத்தில் கடல் அரிப்பை தடுக்க தூண்டில் வளைவு அமைப்பதற்காக கடந்த அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கப்பட்டதாகவும், ஆனால் தற்போதைய விடியா திமுக அரசு அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
Very good, very good. Kumbakonam அரசினர் கலைக்கல்லூரியில் மாணவர்களிடம் சாதி ரீதியாக பேசிய தமிழ்துறை பேராசிரியையை பணியிட மாற்றம் செய்ய வலியுறுத்தி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வாசலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். MA தமிழ்துறை பேராசிரியை ஜெயவாணி ஸ்ரீ என்பவர் சாதி ரீதியாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த மாணவர்கள் சாதி ரீதியாக பேசிய பேராசிரியையை பணியிட மாற்றம் செய்ய கோரி கல்லூரி முதல்வர் மாதவியிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி வகுப்பினை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வகுப்பறையில ஜெயவாணிஸ்ரீங்கிற ஒரு ஆசிரியர் வந்து வகுப்புல ஜாதியை பத்தியும் பெண்களை அடிமைப்படுத்தும்படியாக பேசியிருக்கிறாங்க. இவங்களை எதிர்த்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக பல பேர்கிட்ட வந்து நாங்கள் கடிதம் கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதை எதிர்த்து நாங்கள் போராட்டமும் பண்ணியிருக்கோம். இதோட 5வது முறையாக நாங்கள் காலேஜை வந்து வெளிநடப்பு பண்ணி நாங்கள் காலேஜில் வந்து ஸ்ட்ரைக் அடிச்சிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆர்டிஜி ஆஃபீஸர்ட்டு அவங்கள்ட்டையும் நாங்கள் வந்து புகார் அளிச்சிருக்கிறோம். அவங்க வந்து 3 நாள் வந்து டைம் கேட்டாங்க. நாங்கள் ஒரு வாரமே கொடுத்தோம். ஒரு வாரம் ஆகியும் இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
கோவையில் விடிய அரசின் அலட்சியத்தால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கோவையில் பெண் வழக்கறிஞர்கள் இருவர் சாலையில் நடந்து சென்ற போது போதை ஆசாமி ஒருவர் அத்துமீற முயன்றதாக தெரிகிறது. இது குறித்த புகாரின் பேரில் காவலர்கள் அந்த போதை ஆசாமியை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதனை வீடியோ எடுப்பது தொடர்பாக காவல்துறையினருக்கும் செய்தியாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் செய்தியாளரை செய்தி சேகரிக்க விடாமல் போலீசார் அடாவடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது.